தனக்கு கிடைச்ச இந்த 40 லட்சம் பரிசு தொகையை நான் இதுக்காக தான் செலவு பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம பிக் பாஸ் முத்துக்குமரன் பார்த்தீங்கன்னா மேடையிலேயே ஒரு விஷயம் சொல்லியிருக்கிறாரு. ஸோ அது குறித்து பார்க்கலாம். ஆக்சுவலாக இந்த பிக் பாஸ் சீசன் 8 பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக முடிஞ்சிருச்சு. எதிர்பார்த்ததை போல் நம்ம முத்துக்குமரன் தான் பார்த்தீங்கன்னா இந்த சீசனோட டைட்டில் வின்னராக தேர்வாகி இருக்கிறாரு. ரெண்டாவது இடத்த பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா தான் வந்துட்டு பிடிச்சாங்க. முத்து தான் டைட்டில் பெற தகுதியானவர் அப்படிங்கிற மாதிரியா சௌந்தர்யாவுமே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வாயாலேயே அந்த ஸ்டேஜில் வச்சு சொல்லியிருந்தாங்க. ஒருவேளை என்னோட கையை நீங்கள் தூக்கியிருந்தா என்னோட அப்பாவே வந்து அந்த ட்ராஃபியை பிடுங்கி முத்துக்குமரன் கிட்ட கொடுத்துருப்பாரு அப்படிங்கிற மாதிரி சௌந்தர்யா பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வழக்கமான பாணியிலே பார்த்தீங்கன்னா மேடையில் வந்துட்டு விஜய் சேதுபதி கிட்ட சொல்லியிருந்தாங்க. அண்ட் முத்துக்குமரனுக்கு பரிசாக பார்த்தீங்கன்னா 40,50,000 ரூபாய் வழங்கப்பட்டுச்சு. அந்த பரிசு தொகையை என்ன பண்ண போகிறேன் அப்படிங்கிற மாதிரி முத்து பார்த்தீங்கன்னா மேடையிலேயே சொல்லிட்டாரு. அவருடைய குடும்பம் பார்த்தீங்கன்னா இப்போ வீடு கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னும் கடன் இல்லாமல் அந்த வீட்டை கட்ட கண்டிப்பாக இந்த பரிசு தொகையை நான் யூஸ் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி முத்துக்குமரன் சொல்லியிருக்கிறார். மேலும் சமூகத்துக்காகவும் ஒரு சில விஷயங்கள் நான் இந்த தொகையை வச்சு செய்ய போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. அதாவது ஸ்கூலுக்கு நான் புக்ஸ் வாங்கி கொடுப்பேன், சீர்திருத்த பள்ளிகளுக்கும் புத்தகங்கள் வாங்கி கொடுப்பேன், அண்ட் ஒரு சில பேருக்கு நான் உதவி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நினச்சிருக்கேன் அப்படிங்கிற மாதிரியா சோஷியலிஸ்டாகவும் பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள் வந்துட்டு முத்துக்குமரன் ஷேர் பண்ணியிருக்கிறாரு. So anyway Muthukumaran title win பண்ணதில் யாருக்கெல்லாம் சந்தோஷம் அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.